வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. தினம் ஒரு அறநெறிச்சாரம். முனைப்பாடியார் பாடிய இந்த நீதி நூலிலிருந்து ஒரு பாடல். தலைப்பு: அறநூல்கள் ஆகாதவை. ஆவட்டை போன்ற அறியாதாரை மயக்குறுத்தி பாவிட்டார்க்கெல்லாம் படுகுழியாய் காவிட்டு இருமைக்கும் ஏமம் பயவாதனவே தருமத்து போலிகள்தாம். இந்த பாடலின் பொருள், இறக்கும் நிலையில் இருப்பவரைப் போல் அறிவு அற்றவரை மயக்கி விரும்பியவருக்கு எல்லாம் துன்பத்தை அளிப்பதாய், துன்பம் உண்டான போது உதவாமல் இம்மைக்கும் மறுமைக்கும் உறுதியை அளிக்காதவை அறநூல்கள் போன்று விளங்கினாலும் அறநூல்கள் ஆகாது என்று சொல்கின்றார் முனைப்பாடியார். எனவே அறநூல்கள் எவை என்பதை கண்டறிந்து நாம் படித்து பயன்பெற வேண்டும்.